தேசிய மக்கள் சக்திக்கு 3-2 பெரும்பான்மை. வன்முறைகள் எதுவும் பதிவாகவில்லை போலீசார். முன்னாள் அமைச்சர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த தேர்தல் முடிவுகள் கிடைத்த படுதோல்வி. அநுர அலையில் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த அர்ஜுனா. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற தேர்தலில் முன்னொருபோதும் இல்லாத வகையில் 3-2 பெரும்பான்மையை பெற்றுள்ளது. விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் கட்சியொன்று 3-2 பெரும்பான்மையை பெற்றவை இதுவே முதல் தடவையாகும். நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அமைதியான முறையில் நடைபெற்றதுடன் தேர்தல் தொடர்பான வன்முறைகள் எதுவும் பதிவாகவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று வியாழக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் மேலும் கூறியதாவது: பொது தேர்தலுக்கான வாக்குப்பதிவு கடந்த தேர்தல்களுடன் ஒப்பிடுகையில் மிகவும் அமைதியான மற்றும் சுமூகமான முறையில் இடம்பெற்றது. எவ்வாறாயினும் சட்டவிரோத தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் நெடுங்கேணி, மன்னார் மற்றும் பியகம பிரதேசத்தை சேர்ந்தவர்களாகும். இந்த சம்பவங்களை தவிர வன்முறை சம்பவங்கள் எதுவும் நேற்று மாலை 4 மணிக்கு வாக்களிப்பு முடியும் வரை பதிவாகவில்லை. தேர்தல் அமைதியான முறையிலேயே நடைபெற்றது. தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் மூவர் இயற்கையாக மரணமடைந்திருந்தனர். இவர்களது மரணங்களுக்கு இருதய கோளாறுகள் இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்களில் அறிய முடிந்தது. நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள வாக்கு எண்ணும் நிலையங்களின் பாதுகாப்பு கடுமையாக பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் முழுமையாக இந்த பணி முடியும் வரை பாதுகாப்பு பேணப்படும். அதேபோன்று எதிர்வரும் ஒரு வார காலத்திற்கு தேர்தல் சட்டம் கடுமையாக அமுலில் இருக்கும் என்றும் அவர் கூறினார். பொது தேர்தலில் 70,000 வரையான போலீசாரும் 20,000 வரையிலான முப்படையினரும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டிருந்தப்பட்டவையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ரணில் அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்கள் பலரும் நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் தங்கள் தொகுதிகளில் படுதோல்வியை சந்தித்துள்ளனர். ரணில் அரசாங்கத்தில் முக்கிய அமைச்சர்களாக வலம் வந்த கஞ்சன விஜயசேகர, மனுஷ நாணயக்காரர் ரமேஷ் பத்திரன உள்ளிட்ட பலரும் தங்களது தொகுதிகளில் படுதோல்வியை சந்தித்துள்ளனர். அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்திய தொகுதிகள் அனைத்தையும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கண்டுள்ளது. இலங்கையின் அனைத்து மாவட்டங்களிலும் இம்முறை தேசிய மக்கள் சக்தியை கூடுதலான ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட அனுர அலை தென்னிலங்கை அரசியல் மட்டுமன்றி தமிழர் தேசிய கட்டமைப்பை தகர்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் பெறுபேறுகளுக்கு அமைய வடமாகாணத்தை தேசிய மக்கள் சக்தி ஆதிக்கம் செலுத்தியுள்ளது. தமிழர் தாயகத்தில் பாரம்பரிய தமிழ் கட்சி பிளவுபட்டு பல பிரிவுகளாக களமிறங்கிய பெருந்தோல்வியை சந்தித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மாறாக கடந்த சில மாதங்களாக பெரும் பேசுபொருளாக இருந்த வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மீதான மக்களின் ஆதரவு தமிழ் கட்சிகளுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறுகிய காலத்தில் பிரபலமான வைத்தியர் நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது ஏற்பட்டுள்ளதாக தேர்தல் முடிவுகள் மூலம் அறிய முடிகின்றது. எனினும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. இதுவரை வெளியான யாழ் மாவட்ட தேர்தல் முடிவுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்தி 59,688 வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி 53,250 வாக்குகளையும், சுயேட்சையாக போட்டியிட்ட வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் 21,433 வாக்குகளையும் பெற்றுள்ளார். வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு சாவகச்சேரியில் 5,978 வாக்குகளும், யாழ்ப்பாணத்தில் 1,067, நெடுந்தீவில் 601 வாக்குகளும், கிளிநொச்சியில் 2,098 வாக்குகளும், மானிப்பாயில் 2,413 வாக்குகளும், நல்லூரில் 2,279 வாக்குகளும், பருத்தித்துறையில் 1,572 வாக்குகளும், வட்டுக்கோட்டையில் 1,877 வாக்குகளையும் பெற்றுள்ளார். அதற்கமைய நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகும் வாய்ப்பு உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இலங்கையில் அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை வகித்தவர்கள் மற்றும் நாடாளுமன்றத்தை பல தடவைகள் பிரதிநிதித்துவம் செய்த தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இம்முறை மக்களால் ஓய்வு வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் முடிவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. இதுவரை வெளியான தேர்தல் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி 35 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 8 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2 ஆசனங்களையும், புதிய ஜனநாயக முன்னணி 1 ஆசனத்தையும், இலங்கை தமிழரசு கட்சி 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளது. மாத்தளை லக்கல எலவனகந்த பிரதேசத்தில் நேற்று மாலை தனியார் பயணிகள் பேருந்து ஒன்று வேனுடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். விபத்தின் போது காயமடைந்த 42 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் மூவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் பேருந்தில் பயணித்த இருவரும் வேனில் பயணித்த ஒருவரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். சுற்றுலாவுக்காக கொழும்பிலிருந்து லக்கல ஊடாக வஸ்கமுவ நோக்கி பயணித்த பேருந்து ஒன்றை விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வில்கமுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.